பீகார் மாநில இளைஞர்களுடன் உரையாடிய வீடியோவை தனது சமூக வலைதளத்தில் rahul gandhi பகிர்ந்துள்ளார். அதில் பீகார் மாநில இளைஞர்களுடன் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு என ஒவ்வொரு பிரச்சினை குறித்தும் உரையாடல் நடத்தியதாக கூறியுள்ளார். மேலும் அவர்களின் அவல நிலைக்கு முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் பிரதமர் மோடியும் தான் காரணம் என்றும் சாடியுள்ளார். தங்களின் கனவு மற்றும் ஆசைகளை அழித்து மாநில அரசு படுகுழியில் தள்ளிவிட்டதாக இளைஞர்கள் வேதனையுடன் தெரிவித்ததாகவும் கூறியுள்ளார். பீகாரில் ஒன்பது பத்தாம் வகுப்புகளில் மாணவர்கள் இடைநிற்றலில் இருபத்தி ஏழாவது இடத்தில் உள்ளது. தொழில் மற்றும் உற்பத்தி துறையில் இருபத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. குழந்தை இறப்பு விகிதத்தில் இருபத்தி ஏழாவது இடத்தில் இருக்கிறது என்று rahul gandhi குறிப்பிட்டுள்ளார். தனிநபர் வருமானத்தில் இருபத்தி ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. இவை வெறும் புள்ளி விவரங்கள் மட்டுமல்ல, இவை ஒரு கண்ணாடி என்றும் அவர் கூறியுள்ளார். பீகார் இளைஞர்களின் எதிர்காலத்தை மோடியும் நிதிஷ்குமாரும் இணைந்து நாசமாக்குவதாகவும், பிற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் பீகார் எல்லா வளர்ச்சி குறியீடுகளிலும் பின்தங்கியுள்ளதாகவும், கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு என அனைத்திலும் பின்தங்க பிரதமர் மோடியும் நிதிஷ்குமாரும் தான் காரணம் என்றும் rahul gandhi குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் மாநில இளைஞர்களுடன் உரையாடிய வீடியோவை தனது சமூக வலைதளத்தில் rahul gandhi பகிர்ந்துள்ளார். அதில் பீகார் மாநில இளைஞர்களுடன் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு என ஒவ்வொரு பிரச்சினை குறித்தும் உரையாடல் நடத்தியதாக கூறியுள்ளார். மேலும் அவர்களின் அவல நிலைக்கு முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் பிரதமர் மோடியும் தான் காரணம் என்றும் சாடியுள்ளார். தங்களின் கனவு மற்றும் ஆசைகளை அழித்து மாநில அரசு படுகுழியில் தள்ளிவிட்டதாக இளைஞர்கள் வேதனையுடன் தெரிவித்ததாகவும் கூறியுள்ளார். பீகாரில் ஒன்பது பத்தாம் வகுப்புகளில் மாணவர்கள் இடைநிற்றலில் இருபத்தி ஏழாவது இடத்தில் உள்ளது. தொழில் மற்றும் உற்பத்தி துறையில் இருபத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. குழந்தை இறப்பு விகிதத்தில் இருபத்தி ஏழாவது இடத்தில் இருக்கிறது என்று rahul gandhi குறிப்பிட்டுள்ளார். தனிநபர் வருமானத்தில் இருபத்தி ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. இவை வெறும் புள்ளி விவரங்கள் மட்டுமல்ல, இவை ஒரு கண்ணாடி என்றும் அவர் கூறியுள்ளார். பீகார் இளைஞர்களின் எதிர்காலத்தை மோடியும் நிதிஷ்குமாரும் இணைந்து நாசமாக்குவதாகவும், பிற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் பீகார் எல்லா வளர்ச்சி குறியீடுகளிலும் பின்தங்கியுள்ளதாகவும், கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு என அனைத்திலும் பின்தங்க பிரதமர் மோடியும் நிதிஷ்குமாரும் தான் காரணம் என்றும் rahul gandhi குற்றம் சாட்டியுள்ளார்.